பார்க்க வந்தேன் மனசில் நினச்ச அடுத்த நிமிஷம் அப்படி ஒன்று பாஞ்சுக்கிட்டு போகும். வேலு யாமிருக்க பயமே, யாமிருக்க பயமே. இன்னைக்கு பரிகாரம்ங்கிற பேரில் நம்ம எல்லாத்தையும் பண்ணுறோம், தவறு இல்லை. ஏன் நம்மளுக்கு வழி தெரியலை, வழி நம்மளுக்கு தெரியல. இந்த பரிகாரம் பண்ணும்போது ஏன் சென்டர் நிறையா பேர் கேட்பாங்க, நாங்கள் போகாத கோயில் இல்லை, பண்ணாத பூஜை இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, எல்லாம் சொல்கிறோம், ஏன் எனக்கு பரிகாரம் பலிக்கலை அப்படின்னா ஒன்றும் இல்லை. இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு வைங்க. உதாரணத்துக்கு கடன் தொல்லை தீரணும் அப்படின்னு ஒரு வச்சுக்குவோம், கடன் தொல்லை தீரணும், வேல்மாறல் படிங்க அப்படின்னு சொல்கிறேன். வேல்மாறல் படிக்கும்போது நீங்கள் என்ன நினச்சிட்டு படிப்பீங்க? எதை நினைப்பீங்க? கடனை நினைப்பீங்க. முருகனை அவரே அவர் சார் எங்களுக்கு கடன் தீரணும் சார். ஒரு உண்மையை சொல்லட்டுமா? பூஜை பண்ணும்போது எதை நினைக்கின்றோமோ அது சாத்தியமாகும். நல்லா.